உழைக்கிற மக்களின் காசில் நடக்கிற ஒரே கட்சி அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். பிச்சை எடுக்கிறோம், ஆமா பிச்சை எடுக்கிறோம், டீசெண்டா பிச்சை எடுக்கிறோம், பேண்ட் ஷர்ட் போட்டு அழகா பிச்சை எடுக்கிறோம். பிச்சை எடுப்பது தப்பு இல்ல, மத்தவன் பிச்சை எடுப்பதுதான் தப்பு. நீ கல்ல பிச்சை எடுக்கிற, மண்ணை பிச்சை எடுக்கிற, நாங்க பிச்சை எடுக்கல, பிச்சை எடுக்கிறோம் மக்கள் கிட்ட. லாவோயிட்ஸ் என்கிற அறிஞர் சொல்கிறார், மக்களிடம் செல், மக்களிடம் பழகு, மக்களிடம் எது இருக்குதோ அதை வைத்து கட்டமை, மக்கள் உன்னை வெல்ல வைப்பார்கள், மக்கள் உன்னை நம்பிக்கை நம்புவார்கள் என்று மக்கள் எங்களை வெல்ல வைப்பார்கள். இதே கிருஷ்ணகிரியில் தமிழ் தேசிய இனத்தின் முதல் புரட்சியாக எந்த காட்டுக்குள்ளே வீரப்பன் இருந்தால் என்று அவரை வசைபாடினார்களோ அந்த காட்டுக்குள்ளே இருந்த வீரப்பனுடைய ஆசையோடு தமிழ் தேசியத்தின் எழுச்சி வந்தது. கிருஷ்ணகிரியிலே நாம் தமிழர் கட்சி முதல் வேட்பாளரை வெற்றி பெற செய்தது என்கிற வரலாறு பதியும். எவ்வளவு நெருக்கடி தெரியுமா வேட்பாளருக்கு? அதிகாரிகள், காவல்துறை நெருக்கடி. அங்க போக கூடாது, இங்க போக கூடாது, கொடியை கட்டக்கூடாது, பறை அடிக்க கூடாது, அங்க போகாத, இங்க போகாத, இந்த ஊருக்கு போகாத. ஏன்? எத்தனை காலத்தான் தம்பி கோவத்துல சொன்ன, எத்தனை காலத்துக்கு போடுவ நீ? இன்னைக்கு வேட்பாளர்னால நீ நெருக்கடி கொடுக்கிற, இதே பாராளுமன்ற உறுப்பினராக வந்து நின்றால் உன்னால் தொட கூட முடியாது. டேய், மூணு மாநில காவல்துறை, ஸ்காட்லாந்து யார்டு, ஸ்காட்லாந்து யார்டு அதுக்கு நிகரான காவல்துறை தமிழ்நாடு காவல்துறை பார்த்தா பதறுவான். மூணு மாநிலம், கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு காவல்துறை, வனத்துறை. முப்பத்தஞ்சு வருஷம் உன் கண்ணுக்குள்ள விரல விட்டு ஆத்தனுடைய பிள்ளடாது. நீ வீரத்தை புத்தகத்துல படிச்சிருப்ப, வீரத்தை நீ வீரத்தை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருப்ப, வீரத்தை நீ யூடியூப்ல பார்த்திருப்ப. அவர் வீரனுடைய பிள்ளைகளா நீ தொட்டு பாரு. ஓடுங்க, யார் யாருக்கோ போட்டீங்க, களவாணி பயலுக்கு போட்டீங்க, திருட்டு பயலுக்கு போட்டீங்க. இந்த மண்ணுக்காக உயிர் நீத்த மாமன மறவனுக்கு பிள்ளைக்கு போடுங்க, ஒரு முறை போடுங்க, உங்கள் மகனுக்கு போடுங்க. எங்க பேர போறாங்க? ஓட்டை வாங்கிட்டு போயிட்டு ஃபார்ச்சூனர் கார்ல போயிட்டு பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் இருந்துருவாங்களா? காட்டுக்குள்ள முப்பத்தஞ்சு வருஷம் இருந்து அவர் மூவாயிரம் கோடியை சொத்து சேர்த்தாருன்னு சொன்னாங்க. ஆனால் அவர் பிள்ளைய பாருங்க, எவ்வளவு எளிமையா மூவாயிரம் கோடியை கொள்ளையடிச்சிருந்தா எதுக்குடா இப்படி நாங்க சாதாரணமா ரோட்ல திருறோம்? மூவாயிரம் கோடியை கொள்ளையடிச்சிருந்தா அவருக்கு உன்னதே அதுக்கு தான் மூவாயிரம் கோடி சேர்த்துட்டாரு. காட்டுக்குள்ள பதுக்கி பதுக்கி வச்சிருக்காருனா கடைசியில பார்த்தா அவர் பதுக்கல, அவர் பேரை சொல்லி பல வய பதுக்கிருக்கிறான். வருவோம், எந்த வீரப்பன் பெயரை சொல்லி வாச்சாத்திலே எங்கள் பெண்கள் இருபத்தி எட்டு பேரை பாலியல் வன்கொடுமை செய்தீர்களோ, எந்த முப்பது பேரை கொண்டீர்களோ, அவன் அத்தனை பேரையும் சிறையிலே போடுகிற காலத்தை உங்கள் பிள்ளைகள் நாங்கள் உருவாக்குவோம். நோட் பண்ணி வச்சிருக்கிறோம். எவன் எவெல்லாம் திருட்டு பைய, எவன் எல்லாம் அவன் பேர் அவர் பேரை சொல்லி சந்திரகடத்தை வெட்டினா, எவெல்லாம் அவர் பேரை சொல்லி யானையை வெட்டினா, வெட்டிட்டு அவர் மேல பழிய போட்டா, எல்லா லிஸ்டும் எங்க கிட்ட இருக்கு. நீ எழுபத்தஞ்சு இல்ல எண்பத்தஞ்சு வயசாகி இழுத்துக்கிட்டு கிடந்தாலும் உன்னை தூக்கிட்டு வந்து ஜெயில போடுவான். போடுவோம்டா.
ஏய், நீ நினைச்சிட்டு இருக்கியா நாங்க சாதாரண எங்களை மாதிரி வன்மம் பிடிச்ச இந்த உலகத்திலே கிடையாது. வெறி இருக்கு பாருங்க, திமுக காங்கிரஸ் வீழ்த்துற வெறி எங்க வன்மத்துல எங்க மரபணுவுல ஏறி போயிருக்கு. மரபணுவுல. ஏன்னா துள்ள துடிக்க ஒன்றரை லட்சம் மக்களை எங்கள் ஈழத் தமிழர்கள் சாவதற்கு காரணமாக இருந்தது இந்த கேடுகட்ட கேவலப்பட்ட அயோக்கிய காங்கிரஸ். அந்த காங்கிரஸை வீழ்த்த வேண்டும் என்கிற வெறி எங்கள் ரத்தத்துக்குள்ளே ஏறி இருக்கிற வெறி. முப்பத்தஞ்சு ஆண்டுகளாக பார்த்து பார்த்து செதுக்கிய ஈழ தேசம் தமிழனுக்கு நாடடைந்து விடாதா என்று நூறாண்டு காலமாக தமிழ் தேசியவாதிகள் கண்ட கனவு எல்லாம் சாத்தியப்பட்டது. மிகப்பெரிய நாடு உருவானது. ஐநாவுடைய அங்கீகாரமும் விரிவாக்கமும் மட்டும்தான் தேவைப்பட்டது. எல்லை விரிவாக்கம் இந்த ரெண்டும் இருந்திருந்தால் தமிழனுக்கு ஒரு நாடு அடைந்திருக்கும். உலகத்தின் தமிழனுக்கு என்று ஒரு வல்லரசு கனவு சாத்தியப்பட்டிருக்கும். உலகத்தில் கபடி போட்டியில, வில் வித்தையில, துப்பாக்கி சுடுதல் சுடுதல்ல, குண்டு எரிதல்ல, எல்லா துறையிலும் தங்கத்தை வாங்குகிற ஒரு தமிழன் உருவாகி இருப்பான். ஈழத்திலிருந்து பிரபாகரன் சார்பாக சென்று ஒருவன் தங்கத்தை வென்றார், ஒலிம்பிக்கிலே முதல் பரிசை வென்றார் என்ற வரலாறு வந்திருக்கும். அது வரக்கூடாது. தமிழ தலைவர் என்கிற பதவி பிரபாகரனுக்கு போய்விடக் கூடாது. ஈழத்திலே பிரபாகரன் தனிநாடு அமைந்து கொடியை ஏற்றினால் இங்கிருக்கிற தமிழன் சிலுத்து எழிவான். இதே கிருஷ்ணகிரி காட்டுக்குள்ளே பயிற்சி எடுத்த பிரபாகரன் அங்கே ஈழத்திலே கொடியை ஏற்றினார். கிருஷ்ணகிரி தமிழன் துடிப்பான், எங்க அண்ணன் நாடுறா என்று கொடிப்பான். அது வரக்கூடாது என்பதற்காக திட்டமிட்டு எங்கள் தலைவர் பிரபாகரனையும் அவர் குடும்பத்தையும் பதிமூணு வயது பாலகன் எங்கள் பாலச்சந்திரனையும் கொன்று ஒழித்தது இந்த திமுக, இந்த காங்கிரஸ். அந்த வெறிய உன் மனசுல வச்சுக்க. அந்த வெறிய தமிழருக்கு மானம் பெரிது. நம்ம பொண்ணு மேல கையை வச்சு நம்ம துடிக்கிறோம். பஸ்ல போகும்போது நம்ம பெண்ணை எவனாவது கையை பிடிச்சு இழுத்துட்டா அவனை கோபம் கொண்டு அடிக்கிறோம். அவன் சொந்தக்காரனா இருந்தாலும் அடிக்கிறோம். ஏன் தங்கச்சி நீ பாப்பியா, எங்க அக்காவை நீ பாப்பியா என்று நம்ம பொண்ணை பார்த்தாலே அடிக்கிறோமடா. நம்ம பொண்ணை எத்தனை ஆயிரம் பெண்களை இசைப்பெரியா என்கிற பெண்ணை இருபத்தி நாலு பேர் சேர்ந்து பாலியல் வன்கொடுமை செய்தான். நம்ம தமிழா இருந்திருந்தா துடிக்கணும். கொல்றதுக்கு யார் காரணம்? இதே திமுக, இதே காங்கிரஸ். கருணாநிதிக்கு தெரியாம அந்த போர் இருந்துச்சா? ராகுல் காந்திக்கு தெரியாம அந்த போர் நடந்துச்சா? சோனியா காந்திக்கு தெரியாம அந்த போர் நடந்துச்சா? இங்கிருந்து ஒரு லட்சம் கோடி வட்டியிலா கடனா கொடுத்து, ரேடார் கொடுத்து, ஆயுதம் கொடுத்து, ராணுவத்தை அனுப்பி நம் இனத்தை அழிச்சு முடிச்சா. அதற்காக வஞ்சம் தீர்க்கிற களம் இந்த தேர்தல் களம். அந்த காங்கிரஸை கையை பார்க்க போதெல்லாம் நம் இனத்தை அழித்த கையை, நம்ம வீரப்பனாரை கொன்ற கையை, நம்முடைய ஆத்துமல்லை அள்ளிய கையை, நம்ம கனிமத்தை கொள்ளையடித்த கையை, அந்த கை குஷ்டம் வர்ற அளவுக்கு அந்த கை நாசமா போகட்டும். அதற்கு ஒரு வாய்ப்பு இந்த மைக்கு சின்னம். இந்த மைக்கு சின்னம் இருப்பான். ஒன்பது பேர் வரிசையா இருப்பான் பாரு. ஒன்பது பேரும் களவாணி. அந்த ஒன்பது களவாணியும் சிறைக்குள் தள்ள அந்த ஒன்பது களவாணிகளையும் விரட்ட வந்திருக்கிற ஒரு பேர் ஆயுதம் தான் பத்தாம் எண்ணில் இருக்கிற வித்யாராணி வீரப்பன். ஒரு வாய்ப்பை கொடுங்கள், ஒரு வாய்ப்பை கொடுங்கள்.
யார் யாரை வெல்ல வைத்த அரசியல்வாதி என்றால் வேட்டி சட்டை கட்டி கொண்டு வெள்ளை வேட்டி சட்டை போட்டுக்கிட்டு கஞ்சி போட்ட சட்டை போட்டுக்கிட்டு கருணாநிதி படத்தையும் ஜெயலலிதா படத்தையும் நெஞ்சில வச்சிருந்த அரசியல்வாதி. தமிழ்நாட்டு அரசியல்ல இளைய தலைமுறை அரசியல்வாதிகள் வந்திருக்கிறோம். அரசியல் என்பது கரைபடிந்த இனங்களுக்கு சொந்தம் என்று சொன்னீர்கள். அரசியல் என்பது சாக்கடை என்று சொன்னீர்கள். அன்பிற்குரிய மக்களே, அரசியல் என்பது சாக்கடை அல்ல. அரசியல் என்பது காமராஜரும் கக்கனும் ஜீவானந்தமும் சிங்கார வேலரும் தெய்வ திருமண முத்துராமலிங்க தேவரும் இருந்த புனித நீர் ஓடிய ஆறு அரசியல். அந்த புனித நீர் ஓடிய ஆற்றிலே ஐம்பது ஆண்டு காலமாக திராவிட பன்றிகள் படுத்து கிடப்பதால் அந்த அந்த புனித நீர் ஓடிய ஆறு சாக்கடையாக மாற்றிவிட்டது. அந்த திராவிட பன்றிகளை வேட்டையாட வந்த புலிகள் தான் நாம் தமிழர் கட்சியுடைய புலிகள். அந்த பன்றிகளை வேட்டையாட இந்த மைக்கு சின்னத்திலே வாக்களியுங்கள். ஒரு வாய்ப்பு. மீண்டும் மீண்டும் கருணாநிதி, மீண்டும் மீண்டும் காங்கிரஸ், மீண்டும் மீண்டும் அதிமுக, குறுக்கால பாயுது பாஜக. எங்களுக்கெல்லாம் ஜூன் இது ஏப்ரல் பதினொன்னு தான் எங்களுக்கு ரம்ஜான். நாங்க நான் சொல்லிட்டேன் கொண்டாட மாட்டேன்னு. ஏப்ரல் பதினொன்னு ரம்ஜான் நான் பிரியாணி சாப்பிடல, சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டேன். ஜூன் நாலாம் தேதி கோயம்புத்தூர்ல ஆட்டை பிரியாணி போடுறோம், அன்னைக்கு தான் சாப்பிடுறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் நாம் தமிழர் கட்சி இருக்காது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் அதிமுக வந்து டிடிவி கையில போயிடும். அப்புறம் வேற என்ன ஜோசியம் சொல்லுங்க. இந்த கை நீட்டுங்க, நாங்க வெளிநாடு போற பலன் இருக்கான்னு பாருங்க. வேற ஏதாவது கல்யாணம் முடியுமான்னு பாருங்க. அடுத்த பிள்ளை எப்ப பாருங்க, அதை கொஞ்சம் பாருங்க. ஜோசியக்கார மாதிரி ஆயிட்டாப்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் நாம் தமிழர் கட்சி இருக்காது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் அதாவது பாத்தீங்கன்னா அப்படின்னு ஒரு உடுக்க அடிச்சு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி ஜோசியக்காரன் கிளி ஜோசியம் மாதிரி ஆயிட்டாப்ல அண்ணாமலை. நீ படிச்சு பள்ளிக்கூடம் போன, படிச்சு ஐபிஎஸ் ஆனியா இல்ல பண்ணி மேய்ச்சி ஐபிஎஸ் ஆனியா? எப்பா சாமி, நீ நாங்கள் கட்சி ஆரம்பித்த பிறகு அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் பாஜக தலைவர், அதுக்கப்புறம் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் பாஜக தலைவர், அதுக்கப்புறம் எல் முருகன் பாஜக தலைவர், அதுக்கப்புறம் நீங்க தலைவர். நாங்கள் கட்சி ஆரம்பித்த பிறகு மரியாதைக்குரிய கலைஞர் கருணாநிதி முதலமைச்சர், அப்புறம் ஜெயலலிதா முதலமைச்சர், அப்புறம் ஓபிஎஸ் முதலமைச்சர், அப்புறம் எடப்பாடி முதலமைச்சர், இப்ப ஸ்டாலின் முதலமைச்சர். நாலு பாஜக தலைவரையும் அஞ்சு முதலமைச்சரையும் பார்த்துட்டு முதல்ல மாதிரி நிக்குது நாம் தமிழர் கட்சி. நீ எங்களுடைய கட்டவரில் இருக்கக்கூடிய அழுக்கை கூட தொட முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு அண்ணாமலை எங்க இருப்பாருன்னு பிஜேபி காரனுக்கே தெரியாது. பூரா கரானா என்று போயிருவான். வடநாட்டுக்காரன உள்ள இருக்கே அந்த ஓட்டை கொஞ்சம் வாங்குவே நீ, அவ்வளவுதான். கோயம்புத்தூர்ல கோயம்புத்தூர்ல குடிபெயர்வுக்கு நாம ஒண்ணும் செய்ய வேண்டாம். பக்கத்துல இருக்க வானதி சீனிவாசன் அந்த வேலையை பாத்துக்குவாங்க அவங்க. அக்கா நமக்கு எப்படி அவ்வளவு உனக்கு விட விட்டுருவனாடா அவங்க. நான் முப்பது வருஷமா பிஜேபியில இருக்கேன், நீ இன்னைக்கு வந்து தலைவர் ஆயிட்டல. அக்கா என்னங்க சொல்றீங்க? இல்ல என் வீட்டுல மத்தியானம் சாப்பிட்டு கண்டிப்பா போகணும், வர்றேங்க விஷத்தை போடுறேன்டா. அதுதான் கான்வர்சேஷன். அங்கே நயினார் நாகேந்திரன், டேய் நேக்க கோர்த்து விட்டு ட்ரெயின்ல இந்த ட்ரெயின்ல இத்தனை மணிக்கு நாலரை கோடி வருதுன்னு கோர்த்து விட்டியாடா, உனக்கு மட்டும் தான்டா சொன்னேன், கரெக்டா சொல்லியிருக்க. பாருங்க, எட்டு மணிக்கு போன் போயிருக்கு. யாருக்கு? தாம்பரம் காவல் ஆணையருக்கு. வணக்கம் சொல்லுங்க, யார் பேசுறது? ஐயா நான் சொல்ல அதெல்லாம் நான் யாருங்கிறது அப்புறம் இருக்கட்டும், முதல்ல செய்தியை கேளுங்க. சரியா எட்டு மணிக்கு தாம்பரத்துல நெல்லை எக்ஸ்பிரஸ்ல மூணு பேர் போயிட்டு இருக்கான். அவனை போனீங்கன்னா பிடிக்கலாம். என்னங்க எப்படிங்க கோடு வேடி என்னங்க பேசி அவங்க போங்க, பக்கத்துல போனா பிஜேபி மோடி ஆச்சு நல்லாச்சு பாரத் மாதா கி ஜெயன்னு பேசிட்டு இருப்பாங்க. போனீங்கன்னா பிடிக்கலாம், பாத்துக்கோங்க. நீங்க யாரு? மலை அண்ணா மலை அப்படின்னு போன வச்சிருக்காப்ல. போனாங்க, பிடிச்சாங்க. நாலரை கோடி கதறிட்டாப்ல நயினார் நாகேந்திரன். சொந்த கட்சிக்கே சூனிய வைக்கிற ஒருத்தருக்கு தமிழ்நாடு மக்கள் இந்த தேர்தலிலே சூனியம் வைப்பார்கள். இந்த கிருஷ்ணகிரி மட்டுமல்ல, பக்கத்தில் இருக்கிற தர்மபுரியிலும் மான தமிழர்கள் அந்த பாரதிய ஜனதா கட்சியுடைய கூட்டணியை, அந்த சுயநல கூட்டணியை தோற்கடிப்பார்கள். மாம்பழத்தை அழுக விட்டு கொட்டையை பிதுக்குவார்கள். இது உறுதி. எங்களுக்கு கோட்பாடு ஒண்ணுதான், காங்கிரஸோடு பாஜகவோடு சேர்க்க எவனா இருந்தாலும், அவன் சொந்த அண்ணனா இருந்தாலும் அவன் எதிரிதான். அது எந்த மாற்றுக்கிறது இல்ல. எதுக்கு பிஜேபி கூட போற? உன் இனத்திற்கு, உன் மொழிக்கு, உன் பண்பாட்டுக்கு, உன் கலாச்சாரத்திற்கு பாரதிய ஜனதா கட்சி ஏதாவது செய்திருக்கிறதா சொல்லு? விடுதலை போராட்ட வீரர்களை கொண்டாடுவான். யாரை கொண்டாடுவான்? வீர சிவாஜியை கொண்டாடுவான், மங்கள் பாண்டேவை கொண்டாடுவான், ஜான்சி ராணியை கொண்டாடுவான். உன் தீரன் சின்னமலையை கொண்டாடுவானா? அழகுமுத்து கோனை கொண்டாடுவானா? வெண்ணி காலாடியை கொண்டாடுவானா? சுந்தரலிங்கனாரை கொண்டாடுவானா? இல்ல எங்களுடைய முத்துராமலிங்க தேவரை கொண்டாடுவானா? இல்ல வேலு நாச்சியாரை கொண்டாடுவானா? இல்ல புலித்தேவனை கொண்டாடுவானா? மருதுபாண்டியரை கொண்டாடுவானா? யாரையும் கொண்டாட மாட்டான். அவனுக்கு மங்கள் பாண்டே, ஜான்சி ராணி, வீர சிவாஜி, சாவர்கர், கோவர்கர், அவனுக்கு அவ்வளவு தெரியும். என்ன பேசுறாரு தமிழ்நாட்டு அரசியல் வந்து மோடி? வணக்கம், நான் நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருப்பீங்க ஐயா, நீங்க நல்லா இருப்பீங்க, நாங்க நல்லா இல்லையே. ரெண்டு வார்த்தை தமிழ்ல பேசுறது. ஓ வணக்கம், படா படா தோசுக வேற படா பூரிக. என்னய்யா ஒண்ணுமே புரியல, புரிய புரியாது. ரெண்டு வார்த்தை தமிழ் வார்த்தை, அப்புறம் முடிஞ்சு. அப்புறம் அவர் ரூட்ல போயிருவாப்ல. நீ பேசுறது எனக்கு புரியல, நான் பேசுறது உனக்கு புரியல, என் மொழியே புரியாத நீங்கள் எனக்கு எப்படி தலைவனா இருக்க முடியும்? என் மொழி புரியாத நீங்கள் என் வழி எப்படி புரியும்? என் பிரச்சனை எப்படி புரியும்? எனக்கு எப்படி தீர்வு கொடுப்பீர்கள்? என் மொழி உணர்ந்தவன் எனக்கு இறைவனாக இருக்க வேண்டும். என் வழி உணர்ந்தவன் எனக்கு தலைவனாக இருக்க வேண்டும். என் வழி உணர்ந்தவன் யார்? இந்த நிலத்திலே பதினாலு ஆண்டு காலமாக நூத்தி இருபத்தி எட்டு வழக்குகளை பெற்று ஸ்டெர்லைட், மீத்தேன், ஹைட்ரோகார்பன், எட்டு வழிச்சாலை, கனிம வளம், காவிரி சிக்கல், முல்லை பெரியார் சிக்கல், ஆந்திர காட்டுக்குள்ளே இருபத்தி ரெண்டு தமிழர்கள் சுட்டுக் கொல்லப்பட்ட பிரச்சனை, NEET, C A A, N P R, N R C, N I A என்று தமிழ்நாட்டு அரசியலில் மக்களுக்காக போராடுகிற ஒரே தலைவன் எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் மட்டும்தான். அவன் தலைவன். அவரை போல பேச ஒரு தலைவனை காட்டு. ஸ்டாலின் பேசுவாரா? இல்ல எடப்பாடி பழனிசாமி பேசுவாரா? என்ன பேசுவாங்க? என்ன தெரியும்? மொத்தமே இருபது நிமிடம் தான் ஸ்டாலின் பேசுறாரு. எவனா எழுதி கொடுத்துருக்கேன். ஆக எரியுது, ஆக எரியுதடி பாலா பேட போடு. ஒரு பெரிய ஜோக்கு. ஏ அப்பா, அவர் ஜோக் அடிச்சாராம். ஐயா சிரிப்பு வர நாங்க நாளை கழிச்சு சிரிக்கிறோம் சரியா? எரியுதடி மாலா ஃபேனை போடான். ஒரு பெரிய கண்டென்ட். இது எவனோ ஒருத்தன் எழுதி கொடுத்துருக்கான், இதை பேசிட்டாரு. அவங்க யாரெல்லாம் நல்லா தான் போட்டிருக்கோம்ன்றாங்க. எரியும் எரியும். ஜூன் நாலாம் தேதி கிருஷ்ணகிரியிலே வித்யாராணி வீரப்பன் என்று சொன்னார் போது வெற்றார் என்ற செய்தி வருகிற பொழுது ஐயோ மாலா எரிதடி பேன போடுன்னு சொல்லுவேன். ஜூன் நாலாம் தேதி தமிழ்நாட்டிலே ஒரு கோடி வாக்களை தாண்டி நாம் தமிழர் கட்சி பல தொகுதிகளிலே முன்னணியில் வந்தது என்ற செய்தி வருகிற பொழுது ஐயோ மாலா எரிதடி பேன போடு என்று சொல்வீர்கள். தமிழ்நாட்டுடைய இரண்டாவது பெரிய கட்சியாக நாம் தமிழர் கட்சி வென்றது என்ற செய்தி வருகிற பொழுது ஐயோ மாலா எரிதடி பேன போடு என்று சொல்வீர்கள். சொல்றீங்க. ஏற்கனவே செந்தில் பாலாஜி கைது பண்ணும்போது ஐயோ மாலா எரிதடி பேன போடுன்னு சொன்னீங்க. ஜெகத் ரட்சகன் வீட்டுல ரெய்டு வந்த போது ஐயோ மாலா எரிதடி பேன போடுன்னு சொன்னீங்க. ஏற்கனவே ஏவாவேல் வீட்டுல ரெய்டு வந்த போது ஐயோ மாலா எரிதடி பேன போடுன்னு சொன்னீங்க. தமிழ்நாடு முழுமைக்கும் கொள்ளையடித்து அதுக்கு அமலாக்கத்துறை வருமானத்துறை வந்த போது ஐயோ மாலா எரிதடி பேன போடுன்னு சொன்னீங்க. ஒரு வீடியோ செந்தில் பாலாஜி கைது பண்ண, ஆக எங்களை சுண்டி பார்க்காதீங்க, எங்ககிட்ட வேண்டாம், நாங்க அடிச்சா தாங்க மாட்டீங்க, நாலு மாசம் தூங்க மாட்டீங்க, நாங்க ஐடென்டி அரசுக்கு வரமாட்டோம், ஆக தெரியாது எங்களுக்கு. வடிவேலு பேசுற மாதிரி பேசிட்டு இருக்காப்ல. செந்தில் பாலாஜி வீடியோ போட்டீங்கல்ல, ஏன் ஜெகத் ரட்சகனுக்கு போடல, ஏன் ஏவாவேலுக்கு போடல, ஏன் பொன்முடிக்கு போடல? போட்டா என்ன பண்ணுவான்? அடுத்த ரைடு சபரிச வீட்டுல, அடுத்த ரைடு Udhayanidhi stalin வீட்டுல வருவான். ஓ நீ வீடியோ போடுறீங்களா, வாங்க இருங்க இருங்க. இங்க உட்காந்துட்டு ஸ்டாலின் அடித்தார் கில்லி, அதிர்ந்தது டெல்லி. இவங்க யார் திமுக இந்த டூ ஹண்ட்ரட் ஊபிஸ் இந்த இணையத்துல இருப்பாங்க, I T wing two hundred rupees. உலகத்திலேயே தொழிலாளர் நலச்சட்டம்லாம் மாறிடுச்சுப்பா. எட்டு மணி நேரம் வேலை, குறைந்தபட்ச கூலி அறுநூறு ரூபாப்பா. அதெல்லாம் மாறிடுச்சு. இன்னும் இருநூறு ரூபாய்க்கு ஒரு கூட்டம் வேலை பார்க்கணும், அது திமுக காரன் தான் உலகத்திலேயே. டூ ஹண்ட்ரட் தான். இதை எங்க அக்கா எங்க அக்கா காளியம்மா பெருமையா சொன்னாங்க, ஆயிரம் ரூபாய்க்கு பிறந்த பயல்கன்னு. இருநூறு ரூபாய்க்கு பிறந்த பயல்களை ஆயிரம் ரூபாய்க்கு பிறந்த பயல்கன்னு சொன்ன உடனே கோச்சிட்டாங்க, ஐயோ நாங்க இருநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய்ன்னு சொல்லிட்டீங்களே அப்படின்னு. எல்லாத்துக்கும் ஆயிரம் ரூபாய், பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய், மாணவிகளுக்கு ஆயிரம் ரூபாய். இப்ப தாயுமானவர் திட்டத்துல மாணவருக்கு ஆயிரம் ரூபாயா. அதாவது நமக்கு காதுல குண்டூசி விடலாம், காதுல கடப்பாறையை விடக்கூடாது ப்ரோ. ப்ரோ காதுல கடப்பாறையை விடக்கூடாது. எங்க காது ரொம்ப ஃப்ரீயா இருக்குங்கிறதுக்காக நீங்க கடப்பாறை மண்வெட்டியை கொண்டு சொல்லிட்டு போக முடியாது.